Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த மாதம் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் சார்ந்து அவருடைய வார்த்தையை உட்கொண்ட நான் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன் அப்படிங்கிற வார்த்தை நிமித்தம் நாம் இந்த மாதம் முழுவதும் காத்திருந்து அவருடைய வார்த்தையை உட்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில அந்த சந்தோஷத்தையும் அந்த மகிழ்ச்சியும் அடைந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் முப்பது நாளும் காத்திருக்கும்படி தேவன் கொடுத்த ஆலோசனைப்படி காத்திருந்தோம். இந்த நாளிலும் கூட உங்களுக்காய் கர்த்தர் தந்துள்ள வார்த்தை உங்கள் சூழ்நிலையை மாற்ற கிருபை காத்திருக்கிறது. யோனாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம், பொய்யான மாயையை பின்பற்றுகிறவர்கள் இந்த கிருபையை போக்கடிக்கிறார்கள் என்று. எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய தேவைகள், நம்முடைய காரியங்கள், செல்வம், அழகு, நம்முடைய எதிர்பார்ப்புகள் என்று இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாம் மாயை என்பதை நீங்கள் மறந்துவிடவே கூடாது. அந்த மாயையை நீங்கள் பின்பற்றுவீர்களானால் நீங்கள் கிருபையை போக்கடிக்கிறவர்களாக மாறிவிடுவீர்கள். உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலையை நீங்கள் மாற்றி அமைத்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு அந்த வேத பகுதியில் நாம் பார்க்கிறோம். யோனா தேவனுக்கு சொல்லுகிறார், நான் இன்னும் உம்மை துதிப்பேன் ஆண்டவரே, என்னுடைய பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன் ஆண்டவரே, ரட்சிப்பு கர்த்தருடையது என்று சொல்லுகிற பொழுது கடைசியாக அந்த வசனம் சொல்லுகிறது, தேவன் மீனுக்கு கட்டளையிட்டார், யோனாவை மீன் கரையிலே கக்கிவிட்டது என்று. எனக்கு அருமையானவர்களே, எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் அந்த சூழ்நிலையிலிருந்து உங்களை தப்புவிப்பதற்காக உங்களுக்காய் கர்த்தருடைய கிருபை காத்திருக்கிறது. ஆகவே உங்கள் அதே மாதிரி யோனாவின் வாழ்க்கையில் அந்த கிருபை காத்திருந்தது. யோனா கர்த்தருக்கு நேராய் துதித்து பொருத்தனைகளை நிறைவேற்று ரட்சிப்பு உம்முடையது ஆண்டவரே, என்னை பற்றி ஒன்றுமில்லை என்று அவர் சொல்லுகிற பொழுது தேவன் அவருக்கு கிருபையை தந்து விடுவித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய காரியங்கள்ல உங்களை சுற்றிருக்க சூழ்நிலைகள், பொருளாதார தேவைகள், திருமண வாய்ப்பு அமையல, பிள்ளைகளுக்கு குழந்தைகள் கிடைக்கல, குடும்பத்துல சில நல்ல காரியங்கள் செய்ய முடியல, வீடு கட்ட முடியல, நிறைய காரியங்களை நீங்க மாயையான சூழ்நிலையா இருந்தாலும் அது உங்களை நெருக்கி இருக்கா, கர்த்தரை துதிங்க, உங்க பொருத்தனைகளை நிறைவேற்றுங்க. ஆண்டவரே இந்த காரியம் உம்முடையதுன்னு சொல்லுங்க, நிச்சயமாய் கர்த்தர் காரியங்களை வாய்க்க செய்வார். நாம் ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து விடுங்க. இவர்கள் எந்த சூழ்நிலையில் இந்த வேளையில் இருந்தாலும் உம்முடைய கிருபை, காத்திருக்கிற கிருபை அவர்களை விடுவிக்கட்டும் நான் ஜெபிக்கிறேன். நன்மையும் கிருபையும் தொடரட்டும், சமாதானத்தை பெருக செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கான வார்த்தையும் ஜெபமும் காத்திருக்கிறது. எங்களோடு கூட இணைந்து கொள்ளுங்க. விவரங்கள் வேணும்னா எனக்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு பேசுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். Thank you. God bless you.